நான் என்ன செஞ்சாலும் சரி அது செய்யலாம்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா இந்த இருக்காங்கல்ல,
சிரிப்பே பதிலா சொல்றாங்க போல.
அவர் சொல்கிறாரு, கடவுள் இல்லைன்னு சொல்ல தம்பி, இருந்தால் நல்லது தானே அப்படின்றாரு.
தசாவதாரம்.
அதைத்தான் நான் கமல்கிட்ட சொல்லி, கமல் அதை வச்சுட்டு ஒரு பேட்டியில் சொல்கிறாரு.
எப்ப பார்த்தாலும் நிகழ்ச்சி நிகழ்ச்சின்னு போறீங்களான்னு சில சமயம் சண்டையெல்லாம் வந்திருக்கு.
அப்போ எனக்கு என்ன கவலையாக இருக்கும்னா, ஒரு பக்கம் இந்த செய்தியை வாங்கி வச்சுக்கிட்டு அங்கே என்னை அறிமுகப்படுத்துவாங்க, வந்திருக்கிற பத்தாயிரம் பேர் குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய அப்பா உள்ள கொதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
வீட்டுல சண்டை ஓட்டு.
வணக்கம். இன்று பேராசிரியர் டாக்டர் கு gnanasambandan அவர்களுடைய குடும்பத்தினர் தான் சந்திக்க வந்திருக்கோம். வாங்க நிறைய பேசலாம். வணக்கம்.
வணக்கம் விவேக்.
வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களுடைய இந்த தமிழுக்கு எது வந்து முதல்ல தீனி போட்டதுங்க?
எனக்கு தமிழ் சொத்துங்கிறதுக்கு எனக்கு ஒரு இது என்னன்னா, எங்கள் அப்பா தமிழ் ஆசிரியர், பாண்டித்துரத்தேவர் உருவாக்கின நான்காம் தமிழ்ச்சங்கம் செந்தமிழ் கல்லூரியில் படித்தவர். அவர் படித்த தமிழை எனக்கு கொடுத்தார். அடுத்தது நான் படித்த தியாகராசர் கல்லூரி. அது சுஜாதா அவர்கள் சொல்கிற மாதிரி புதுக்கவிதை வரலாறு எழுதுகிற போது தியாகராசர் கல்லூரியை ஒதுக்கி விட்டு எழுத முடியாதும்பார். ஏன்னா அப்துல் ரஹ்மான், அப்துல் காதர், மேத்தா, மீரா, காளிமுத்து, அபி, அத்தனை பேர் எங்கே படித்தவங்கன்னு சொன்னால் தியாகராசர் கல்லூரியில் படித்தவங்க. எனக்கு இந்த பன்முகத்தன்மை வர காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். நான் அவரை பார்க்கணுங்கிறதுக்காக பெங்களூருக்கே போகணும்னு நினைப்பேன் நான் படிக்கிற காலத்தில். அவ்வளோ நான் வந்து அவருடைய எழுத்துக்கு ஒரு ரசிகர். காலம் என்னை அவரோட ஆறு வருடம் ஏழு வருடம் பயணப்பட வச்சது. அப்போ தான் அவர் வந்து ஒரு பக்கம் ஆழ்வார்கள் எழுதுவார், இன்னொரு பக்கம் கிரையோஜெனிக் பற்றி எழுதுவார். அப்போ இந்த ஒரு வாய்ப்பு அவர் மூலம் கிடைச்சது. அப்புறம் நான் அடிக்கடி சொல்கிற தோ பரமசிவனர்கள், தோப்பா பன்னெண்டு ஆண்டு காலம் அவரோட வேலை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும். அப்புறம் அவர் மனோன்மணியம் சுந்தரனாருக்கு போயிட்டார். இந்த பன்னெண்டு ஆண்டுகளில் அவரோடு பழகிற போது அவர் பெரியாழ்வாரையும் பேசுவார், பெரியாரையும் பேசுவார். அவர்கிட்ட எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. எல்லாத்துக்கும் மேலே சிகரம் வச்ச மாதிரி பத்மஸ்ரீ, பத்மபூஷன், கலைஞானி கமல் அவர்களுடைய அந்த தொடர்பு எனக்கு கிடைச்சது. அவர்கிட்ட தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அங்கிருந்து தான் உங்களுடைய பயணம் ஆரம்பிக்குது.
ஆரம்பிச்சது. ஆமாம், ஏன்னா நான் அது வரைக்கும் தமிழாசிரியர். ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு தான் அவருடைய விருமாண்டிக்கு அவர் எழுதுகிற அந்த ஸ்கிரிப்டுக்கு madurai ஆள் ஒருத்தர் உதவிக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்குற போது நான் போய் போ கூட போகிறேன். கூட போய் ஆறு மாதம் இருந்து மாடு பிடிக்கிறது, மாடு பண்ணுறதெல்லாம் என் கூட வந்து அவர் பார்த்துட்டு, இதில் நீங்கள் நடிக்கலைன்னாரு. நடிக்கிட்டேன். ஏன்னா மாடு பிடிக்கிற படம் நம்ம போய் அதில் மாட்டிக்கிட்டோம்னா என்ன செய்யறதுன்னு. அப்போ சொன்னார், கவலைப்படாதீங்க, நான் மாட்டை பிடிக்கிறேன், நீங்கள் மைக்கை பிடிக்கிறேன்னாரு. பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஒத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க.
இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது படம் வரைக்கும் நான் நடிச்சிட்டு இருக்கேன்னா அது ஒரு காரணம். இது எல்லாத்துக்கும் கூட இருக்கவங்க யாருன்னு கேட்டால், நான் என்ன செஞ்சாலும் சரி அது செய்யலாம்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா இந்த இருக்காங்கல்ல, திருமதி அமுதா gnanasambandan.
அடுத்து அங்கதான் வர்றேன்.
வாங்க.
உங்களுடைய திருமணம், இப்போ முதல் முறை சந்தித்த தருணம், உங்களுடைய திருமணத்துடைய கதை எங்களுக்காக.
ம் ம் நிறைய நாடகங்கள் எழுதி இயக்கி நடிச்சிருக்கேன். எட்டுக்கும் மேற்பட்ட நாடகங்கள் எழுதி இயக்கி நடிச்சிருக்கேன்.
திருமணத்திற்கு முன்னாடி
ஆமாம், திருமணத்துக்கு முன்னாடி. இவங்க வந்த பிறகு கூட சில இதுகள் போட்டிருக்கேன். அப்போவே நான் நாடகங்கள் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடரோட்டில் ஒரு நாடகம் போடுறதுக்காக வீட்டுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்த ரயிலில் போகலாம், நாளைக்கு நாடகம், இன்றைக்கி போய் ஃபைனல் ரிஹர்சலுக்கு போகலான்னு போகிறேன். எங்கள் வீட்டு நிறைய ஆள் நிற்கிது. எனக்கு ஒரு பையன் என்ன, எங்கள் அப்பா கூட கூட முடியலையே அப்படின்னு போய் பார்த்தா இவங்க அப்பா, இவங்க அம்மா, இவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் நிற்கிறாங்க. எங்கள் அப்பா வாடா வா, உனக்கு பொண்ணு பார்த்தாச்சு, என்ன நம்ம எத்தனாம் தேதி போய் வருஷம் போட்டு வந்துடுறோம், சரியா?
என்ன போற போக்குலையா?
போகிற போக்கலையா? அவரு முடிவு பண்ணால் முடிவு பண்ணா, எப்பா நான் நாடகத்துக்கு அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ ஏன் இந்த அவங்கள கேப்பிடு.
அதுக்கு பிறகுதான் வந்து ஓ பொண்ணெல்லாம் நிச்சயம் பண்ணி இவங்க தான் கல்யாணம்னு எல்லாம் ஆன பிறகு உங்களை பார்க்க வர்றாங்க.
எங்கள் அப்பாவுடைய ஆளுமை, அவர் வந்து இவர் செஞ்சால் நமக்கு நல்லது தான் செய்வார்னு ஒன்று. ரெண்டாவது, எனக்கு பொண்ணை பார்த்த உடனே பிடிச்சிருச்சு, அது போய் சொல்லக்கூடாது. நான் சப்போஸ் பொண்ணு சுமாராக இருந்துச்சுன்னு வைங்க, எங்கள் அப்பாவோட மல்லுக்கட்டி, ஆமாம் ஆமாம், இப்போ எங்கள் அப்பாட்ட
பாருங்க, லைட்டா ஒரு இக்க வைக்கிறாரு.
இல்ல பொண்ணு பார்க்க வராங்கன்னா அப்பெல்லாம் மேக்கப்லாம் சாதாரண வீட்டுல இருக்க மாதிரி துணி துவைச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
ம இவங்களை போ அந்த அதை வீட்டில் துணி துவச்சிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு நாள் நிற்கிது, எங்கள் வண்டி போய் நிற்கிது, வாசல் ஒருத்தர் தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு.
அப் துணி துவைச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி அதெல்லாம் சரி
அப்போ நீங்க முதல்ல வந்து சந்திச்சது துணி துவைக்கும் போதுதான்.
இல்ல சார், நான் ஆமா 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 அப்பெல்லாம் பொண்ணு பார்க்க வராங்கன்னா மேக்கப் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
மேம் துணி துவைக்கும் போது இப்ப நீங்க பாக்குறீங்க.
கிடையாது. பாவாடை தாவாடை கட்டிக்கிட்டு அவர் நிற்கிறாங்க.
சாதாரண வீட்டுல ஒரு ஆள். ஆமா.
பார்த்தா ஆனால் ஒரு சோகம் என்னன்னு கேட்டால், திருமணத்தின் போது என் அப்பா இல்லை. அந்த நேரத்தில் அவருக்கு கொஞ்சம் உடல்நலம் குறைவாக இருந்தது. சரியாக பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாலு அவர் தவறி போகிறாரு. ஆனாலும் எல்லாருமே சேர்ந்து அப்பா தீர்மானம் பண்ண விஷயத்தை மாற்றக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் கரெக்டாக திண்டுக்கல்ல வச்சு அந்த பிப்ரவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எங்கள் திருமணம் நடந்தது. மொட்டை போட்டு அந்த லேசாக முடி வளர்ந்ததோடு இருப்பேன். அப்படியா ஒரு சுமாரான மாப்பிள்ளையை நீங்கள் உலகத்தில் பார்த்துருக்கவே முடியாது. உங்களுக்கு அந்த ஃபோட்டோவை காட்டுறேன், போகிறவங்களை அந்த ஃபோட்டோ வாங்கிட்டு போயிருங்க. ஆமாம், எப்படி இந்த பொண்ணு இந்த மாப்பிள்ளையை ஒத்துக்கிருச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும்.
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி முடியெல்லாம் நிறைய தான் இருந்து மொட்டை அப்பா இருந்து மூ- மூணு மாசம்தான்.
ஆமாம், அப்புறம் நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியபுரம் இவர் மாதிரி சசிகுமார் மாதிரி முடி வச்சிருப்பேன் நான்.
அதனால
அது அதுக்கு பிறகு ஸ்டைலு. அப்போ நான் வேலை பார்க்கல,
ஓ வேலை இல்ல,
வேலை இல்லை, பொண்ணு கொடுத்தாங்க.
அது பெரிய விஷயம் இல்ல.
அது
அதான் அதுக்காகவே வந்து
இல்லை, அது எப்படி கொடுத்தாங்கன்னா, அப்போ நான் எம்ஃபில் முடித்து டாக்டரேட் வந்து யூனிவர்சிட்டியில் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஜேஆர்எஃப் பாஸ் பண்ணி யூஜிசி ஸ்டைஃபண்ட் வாங்கிட்டு இருந்தேன். அந்த ஸ்டைஃபண்டையும் வீட்டையும் மற்றவங்களையும் நம்பி தான் அவங்க பொண்ணு கொடுக்குறாங்க. அந்த ஸ்டைஃபண்டு பணம் ஒரு நானூறுரூவா தான். ஒரு பக்கம் எங்கள் அப்பாவோட தங்கச்சி, இன்னொரு பக்கம் என்னோட தங்கச்சி, இப்படியான அந்த இதோட சார் இப்போ எங்களுடைய குடும்பம் ஆரம்பமாச்சு.
கல்யாணம் அப்படின்னு வந்தா ஒரு லட்சம் சம்பளம், மாப்பிள்ளை என்ன பண்றாரு, அவர் ஒரு ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குவாரா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சமூகத்துல இருக்கும்.
ம் ஆமாம்.
அன்னைக்கு அந்த ஸ்டைப்பண்டை மட்டுமே வச்சுட்டு எப்படிமா அது ஒரு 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 மன தைரியம் வேணும்ல. இவருடைய வேலை, இவர் என்னென்ன பண்றாரு, இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுமா? இல்ல
இல்லை தெரியும், படிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியும். எங்கள் அப்பா வந்து என்னென்னா படிச்சிருக்காங்க, வேலை கிடச்சிரும் நம்பிக்கையில் பொண்ணு கொடுத்துட்டாங்க.
அப்பா தவறிட்டார், வீட்டில் இவங்க தான் இருக்காங்க. நான் என் யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு வருவேன், எனக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து விடுவாங்க. இப்படி இருக்கப்ப எங்களுக்கு மூத்த பொண்ணு பிறந்துட்டா, அர்ச்சனா. மூத்த பொண்ணு பிறந்து எண்பத்தி அஞ்சு. இவங்க அம்மா என்கிட்ட வந்து நீங்கள் போய் இந்த இதெல்லாம் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. பவுடரு அந்த இதை குழந்தைக்கு வேண்டியதெல்லாம். வெளியே வந்து நிற்கிறேன், ஒரு பைசா என்கிட்ட கிடையாது. கண்ணு கலங்கி போச்சு. ஏன்னா பிள்ளைக்கு வாங்கணும், பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் டக்குன்னு அங்கே ஒரு தெரிஞ்சவங்ககிட்ட போய் கொஞ்சம் பணம் வாங்கிட்டு, அவங்க வாங்கி சொல்லியிருந்தா அவங்களே கொடுத்துருப்பாங்க. சுயமரியாதை விட்டு கொடுக்க மாட்டேங்குது, மாமியார்கிட்ட போய் காசு கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் பார்த்து எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை நான் இன்னமும் என் பொண்ணுகிட்ட சொல்லுவேன், சொன்னபோது வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு நான் இருந்தேன்ப்பா அப்படின்ட்டு. ஒம்பது ஒம்பது எண்பத்தி அஞ்சு வேலை வந்துடுச்சு. இப்போ நான் பேராசிரியர் ஆகிட்டேன். பொண்ணு பிறந்துட்டா, குடும்பம் நல்லா போயிட்டு இருந்தது. அடுத்த பையன், அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு எண்பத்தி ஆறில் பையன் பிறக்கிறான். இன்னொரு முக்கியம் என்னன்னு கேட்டால், இவங்க ப்ள ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வர்றாங்க. அதனால் இருபது வயசில் இவங்களுக்கு கல்யாணம். இவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஆசை இருந்திருக்கும். ஏன்னா இவங்க அதை அண்ணன் பிஇ முடித்து அவர் தொழிலதிபராக இருக்கிற இதில் இதில் கோயம்புத்தூரில். தம்பி பி என்ஜினியரிங் முடித்து அவர் வந்து இதில் இருக்கார், ஹைவேஸில் எஸ்சியாக இருக்கார். இவங்க தங்கச்சி எம்எஸ்சி பிஎட் எம்ஃபில் முடித்து மேத்ஸ் டீச்சராக இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். இவங்களுக்கு படிக்கணுமான்னு கேட்டுட்டு, நான் நம்புறீங்களா இல்லையா, ஹிந்தி படிக்க வச்சேன், தையல் படிக்க வச்சேன். அப்புறம் நான் மேலே படிக்கிறேன்னாங்க. அஞ்சல் வெளியில் எம்ஏ படிக்க வச்சு, பிஎட் படிக்க வச்சு, வைரமுத்து கவிதைகளில் ஆராய்ச்சி பண்ணி பட்டம் வாங்கியிருக்காங்க.
இன்னைக்கு நிறைய இல்லற சிக்கல்கள் நம்ம பார்க்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு, சின்ன சின்ன ஒரு காரியங்களுக்காக பெரிய முடிவுகளை எடுக்கிறாங்க. அதெல்லாம் பாக்குறப்ப உங்களோட மன ஓட்டம் என்னவா இருக்கும்?
சின்ன சின்ன விஷயங்களை கூட யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா. நீ சம்பாதிக்கிற, நானும் சம்பாதிக்கிறேன், நீ உங்கள் இது பண்ணுற லோன் கட்டுற, நானும் கட்டுறேன். இப்படி இருந்தால் அந்த வண்டி ஓடாது. அவன் சொல்லுவா, ஒரு கண்ணதாசன், வண்டியோட சக்கரங்கள் ரெண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும் அப்படின்னு அந்த என்ன படத்தில் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதுன்னு ஒரு பாட்டு, அதை வந்து கண்ணதாசனோட. அப்போ சொல்கிற போது குடும்பம்னா இப்படித்தான் இருக்கும். அந்த அந்த கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது, கோபதாபங்கள் இல்லாமல் இருக்காது. அதுக்கு அதெல்லாம் சமாளித்து தான் போடும். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறக்கூடியது நம்ம இதை யோசனையாக சொன்னோம்னா கூட வைவாங்க, அவர் ஊபுரங்கள் ஆகிட்டார் அதனால் அப்படித்தான் அப்படி பண்ண ஊபரன்றார் பாருங்க, பூமரவங்கள், அவர் பூமரங்கள் ஆகிட்டார் அதனால் அந்த அது கூட வரமாட்டேங்குது, அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
பூமர்,
அப்போ அது நிறைய புது புது வார்த்தைகள் இருக்குது. இன்னொன்று கிரன்ச்சா, கிரிஞ்சு கிரிஞ்சு இந்த மாதிரி இதெல்லாம் பழகி வச்சுருக்காங்க.
கிரிஞ்ச்.
அதனால் ஒன்றும் சொல்ல முடியல.
ஒரு கட்டத்துல இவர்தான் நமக்கான சரியான ஜோடின்னு இறைவன் நமக்கு கொடுத்திருக்காங்கன்னு நீங்க உணர்ந்த தருணம் இது.
எங்கள் அம்மா வந்து சொந்தத்தில் தான் கொடுக்கணும், தன்னோட தம்பிக்கு தான் அப்படிங்கிற எல்லா முடிவு தான் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து கடைசியில் மாறிடுச்சு. இவர் கிடைச்சது எனக்கு பெரிய வரம் தான் சொல்லுவேன் நான்.
ஒரு தருணம் அப்படின்னா நீங்க எதை பதிவு பண்ணீங்க, இந்த ஒரு விஷயம் அப்படின்னு உங்களுடைய இந்த நீண்ட கால திருமண வாழ்வுல?
இல்லை, அவர் மேடையிலலாம் எல்லா நாட்டுக்கும் எல்லா இதுக்கும் போகல, நானும் அப்போ கூட போவேன். போகிறப்ப வந்து இன்னார் மனைவின்னு சொல்கிறப்ப அது வந்து பெருமையாக இருக்கும். மேடையில் வந்து விளக்கேற்ற சொல்லுவாங்க. அது வந்து எல்லாருமே இன்னைக்கு முடிக்கும் நல்ல தம்பதிகள் தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் சண்டை நடக்கும், அது வேற விஷயம். ஆனால் வெளியில் உலகத்துக்கு நாங்கள் எப்பயுமே இது கிடையாது.
பிள்ளைகளை படிக்க வைக்கிறப்ப நான் எட்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப என் பிள்ளைகளுக்கு பாஸ்போர்ட் இது எடுத்து வச்சுருந்தேன். யாரும் யோசிக்க மாட்டாங்க. எதுக்குன்னா எங்கள் அப்பா ஒரு சின்ன கிராமத்துலேருந்து madurai க்கு வந்து படித்தார். என்னைய வந்து சோழவந்தாலேருந்து madurai க்கு வந்து படிக்க வச்சார். நான் madurai யில் இருக்கிறதுக்கிட்டு என் பிள்ளைகளை வந்து இங்கே படிக்கிறதும் இல்லை, அவங்க வெளிநாட்டில் படிக்கணும். அதுபடி தான் அவர் லண்டனில் போய் ஆக்ஸ்போர்டில் படித்தார். அப்போ எல்லா இதுவும் அவங்களுக்கு வந்து இன்னும் உயர்வாக கிடைக்கணுங்கிறத அங்கே முயற்சி பண்ணோம். இன்றைக்கி என்கிட்ட படிக்கிறவங்களையும் கூட நான் வந்து யாரையும் படிக்காம விட்டுற மாட்டேன். இவங்களுக்கு தெரியும். எல்லாரும் வந்து நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க. என்கிட்ட பிஹெச்டி பண்ணுறவன் பாதி ஆள் இங்கே தான் சாப்பிட்டுப்பான், இங்கே தான் புத்தகம் படிப்பான், இங்கே தான் எழுதுவான்.
ஒரு குடும்பமா
ஆமாம், என் மாணவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயாட்ட பிஹெச்டி பண்ணால் சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருவாரு, வேலை வாங்கி கொடுத்துருவாரு, கல்யாணத்துக்கு தலைமை வாங்கி கொடுத்துருவாரு, பிள்ளை பிறந்தா தமிழ் பேர் வச்சு கொடுத்துருவாரு, இத்தனை வேலையை நான் பண்ணி கொடுப்பேன்.
செட்டில் பண்ணி விட்டுருவாரு.
இல்லை, அதில் இதே கிடையாது. என் பையனுக்கு நான் எப்படி ஓடுறேனோ அப்படி என்கிட்ட படிக்கிற பையனுக்கு நான் ஓடுவேன். நான் ஒரு தைரியமாக சொல்கிறேன், நூறு பேருக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்குறேன். நூறு பேருக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன்னு அர்த்தம்? போய் ஐயா இப்படி உங்களுக்கு பாருங்க, அதே மாதிரி படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கும் நான் வந்து முகம் தெரியாத பல பேரை நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ திருமண உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், மருத்துவ உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பட்டிமன்றம் போனாலும் குடும்பத்தோடு போவேன், ஷூட்டிங் போனாலும் குடும்பத்தை கூட்டிகிட்டு போவேன், வெளிநாடு போனாலும் நான் மறக்காமல் கூப்பிட்டு போவேன். சில சமயம் உங்களுக்கு உடம்பு முடியாமல் இந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், வீல் சேரில் போவாங்க. அப்போ சொல்லுவேன், இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போனாலும் சந்தோஷமாக இருக்கணும், ஆஸ்திரேலியாவுக்கு போனாலும் சந்தோஷமாக இருக்கணும், அதில் மாற்றமே இருக்கக்கூடாது அப்படின்னு. அதான் அவங்க அப்படியே இது. இப்போ சமீபத்தில் கூட கொரோனாவுக்கு முன்னாடி சிகாகோவில் நடந்த ஃபெட்னா மாநாட்டுக்கு நான் இவங்களை அழைச்சிட்டு போயிருந்தேன். அதே மாதிரி பார்க்காத நாடு இல்லை அவங்க. என் கூட வந்து எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. பட்டுக்கோட்டை வரி ஒன்று இருக்குது, இகத்தில் இருக்கும் சுகம் எத்தனை ஆனாலும் இருவருக்கும் பொதுவாக்கலாம், அன்பே அதன் எண்ணிக்கை விரிவாக்கலாம், முகத்தில் முகம் பார்க்கலாம், விரல் நகத்தில் பவளத்தின் நிறம் பார்க்கலாம், இகத்தில் இருக்கும் சுகம் எத்தனை ஆனாலும் இருவருக்கும் பொதுவாக்கலாம். நான் போய் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வந்து என் மனைவிட்டு விவரிக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஐயோ நம்ம போயிருக்கலாமேன்னு தோணும் இல்லையா? அதுக்கு பதிலாக நீ வா, ரெண்டு பேரும் பாரு, இன்னொன்று என் கஷ்டம் என்னங்கிறதையும் பாரு. பிகில் படத்துக்கெல்லாம் இவங்களை மகளை மருமகனை அவ எல்லாரையும் கூப்பிட்டு போயிருக்கேன். நயன்தாராவோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, விஜய் சாரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த நேரம் என்னை அமெரிக்காவுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ இப்படி இப்போ விஜய் சார் படம்னு நான் கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்த வட்டம் வரேன்னு சொல்லிட்டு பட்டு நடிக்க வந்துட்டேன். அந்த இந்த சர்ச்சு சீனில் இப்படி கை பிடிச்சிக்கிட்டு வருதுல்ல, அவர் சேரை வந்து இவர் பக்கத்துல போய் உங்கள் பக்கத்தில் போட்டு உட்காந்து, இங்கே இருங்க, இவரை தமிழ் பேச கூப்பிட்டாங்களா அமெரிக்காவில், போக வேண்டியதானே. நயன்தாராவோட போய் போய் கையை போய் எப்படி போயிட்டு இருக்காரு. நான் போய் என்னங்க இது இப்படி பேச பண்ணுறீங்கன்னு அப்போ உண்மையை சொல்லணும்ல. அப்படி எவ்வளவு ஜாலியான மனுஷன் பாருங்க. நம்ம எல்லாம் சொல்கிறோம்ல, அவர் ரொம்ப காமாக இருப்பார், ரொம்ப நல்லா இயல்பாக பழகுவார். அதே மாதிரி அவங்க நயன்தாரா அவங்க அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பழகின பழக்கம் மாதிரி. கமல் சார் தான் எங்கள் ரெண்டு பிள்ளைகளுடைய கல்யாணத்தை நடத்தி வச்சார். முக்கியமாக சொல்கிறதா இருந்தா.
குடும்ப நண்பர்.
ஆமா.
ஆமாம், அதான்
அவர் வந்து எல்லாருமே ரொம்ப அன்பாவும்.
எப்பவும் நான் இது பண்ணுற போது இவங்களுடைய நலத்தை விசாரிப்பார். அவங்களுக்கு உடல் நலம் சரியாக இருக்கா, நல்லா சாப்பிட்டுக்கிறாங்களா, போயிட்டு வராங்களா என்னங்கிறத கேட்டுக்கிட்டே இருப்பார்.
ஆமா.
இப்போ கொள்கை ரீதியா அவர் வந்து பயங்கரமான நாத்திகவாதி.
ம்
நீங்க aanmegam சார்ந்து நிறைய பேச்சுகள் எல்லாம் ஒரு ஆன்மீகவாதியாகவே உங்களுடைய வாழ்க்கை.
ஆமாம்.
இருவேறு முரண்கள் எப்படி வந்து ஒரு நட்பு வந்து எப்படி?
இல்லை, அதுக்கு முன்னாடியே இவரை காட்டிலும் ஒரு பயங்கர நாத்திகவாதி யாருன்னா தோப்பா.
ஆஹ்
அவரோட ஒரு பன்னெண்டு வருஷம் நான் குப்பை கூட்டிருக்கேன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கூடவே போயிருந்திருக்கேன். அப்போ தான் நாங்கள் பார்த்து ஒரு கோயிலுக்குள்ளே நான் போயிட்டு வர்றப்ப அவர் கேட்டார், வெளியே நின்று கோயிலில் சாமி கும்பிட்டுருந்தேன் நான். வெளியே வந்தோடனே அதை gg என்னை G gnanasambandan ஜிஜின்னு கூப்பிடுவார். என்ன உள்ள முருகனை பார்த்தீங்களா? பார்த்தேன். கீழே கல்வெட்டு படிச்சிங்களா? அந்த கத்தி பார்த்தீங்களா? அது வந்து நாயக்கர் கால கத்தி இல்லை, அப்படி இப்படின்னு வரிசையாக சொல்கிறாரு. இங்கே பாருங்க, சாமி கும்பிட போனால் சாமி கும்பிடுவேனா, கல்வெட்டை படிச்சேன்னா எனக்கு என்ன வரும்? இப்போ கடவுள் இல்லைங்கிறீங்களான்னு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, கடவுள் இல்லைன்னு சொல்ல தம்பி, இருந்தால் நல்லது தானே அப்படின்றாரு.
தசாவதாரம்.
அதைத்தான் நான் கமல்கிட்ட சொல்லி, கமல் அதை வச்சுட்டு ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, பேராசிரியருக்கு அவங்க ஆசிரியர் சொன்ன விஷயத்தை தான் என்கிட்ட சொல்கிறாரு. நானும் கமலும் பேசிக்கிட்டே இருப்போம். அவர் வந்து அவருடைய கருத்தில் மாறுபடவே மாட்டார். நான் என் கருத்தில் நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. இதனால எங்களுக்குள்ள ஒருபோதும் நான் புது செய்தியாக அவர்கிட்ட சொல்லுவேன், அவர் படிச்சுட்டு வந்ததை எனக்கு சொல்லுவார். அதனால இன்னும் சொல்ல போனால் இதுதான் உண்மையான நட்பு.
நீ நாத்தி நாகடுன்னு நான் வந்து என்னை அவர் கூப்பிட்டதில்லை, நீங்கள் சாமி தான் கும்பிடணும்னு நான் அவரை கேட்டதில்லை.
உங்க கையால நிறைய தம்பதிகளுக்கு தமிழ் வழி திருமணம் நடத்தி வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த தாட் ப்ராசஸ், இந்த எண்ண ஓட்டம் எங்க இருந்து ஆரம்பிச்சு?
எங்கள் அப்பாட்ட இருந்து வந்தது. எழுபத்தி மூணில் ரிட்டையர்டு, எண்பத்தி மூணில் இறந்தார். அது வரைக்கும் அவர் பிள்ளைகளை படிக்க வைப்பார். பல பணக்கார வீட்டுக்கு போய் வாசலில் உட்காந்து, ஐயா அவங்களுக்கு பணம் கட்டுங்க அப்படிம்பார். இவரால் முடிஞ்சது சாப்பாடு, அவங்கள படிக்க வைப்பார். அதெல்லாம் அவர் இறந்தபோது ஒரு பெரிய இவர் வந்து சொன்னார், எங்கள் ஊரில் கன்னியப்புதல் இறந்த பெரிய ஜமீன்தார் மாதிரி அவர். அப்பா இருந்தப்போ சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, என்னை தர்மம் பண்ண வைக்கிறவர் போயிட்டார் அப்படிம்பார். அதனால் அப்பா அவர் வந்து படிக்க வைப்பார், சாப்பாடு போடுவார், இவரே இருந்து கல்யாணம் பண்ணி வைப்பார் தமிழ் வழியில். அதுதான் எனக்கு தொடர்ந்து நானும் இந்த இப்போ என்ன ஆச்சரியம்னா, நான் ஐநூறு கல்யாணத்துக்கு மேலே பண்ணி வச்சுருக்கேன். இவங்க கல்யாணம் வந்து அது உலகம் பூரா தெரிஞ்சிச்சு.
அசோக் செல்வன் சார்
கீர்த்தி பாண்டியன், அசோக் செல்வனுடைய அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து என்னென்ன செய்யணும்னு அதே மாதிரி அவங்க அவங்க தாயார்கள் தான் என்கிட்ட முதல்ல பேசினாங்க. ரெண்டு பேரும் பேசி எப்படி பண்ணணுங்கிற விஷயத்தை சொல்லி, இன்றைக்கி நான் வந்து இந்த இப்போ நாளை கழிச்சு கும்பகோணத்தில் ஒரு கல்யாணம் இருக்குது, நான் போய் பண்ணி வைப்பேன். அதில் என்னென்னு கேட்டால், தமிழ் இது தேவாரம் திருவாசகம் ஓதுவார்களை கூப்பிட்டு வந்து நாதஸ்வரம் வச்சு விளக்கேற்ற சொல்லி, பாத பூஜை, அதாவது தாய் பெ பெற்றோர்களை உட்கார வச்சு காலில் வந்து பாத பூஜை பண்ண சொல்லி, தாய் மாமனுக்கு மாலை போட்டு அவங்க கையில் உடை வாங்கி, அந்த அச்சத அரிசி அங்கேருந்து எரியாதீங்கப்பா, பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வர்றேன், அங்கே அங்கே நின்று போடுங்கன்னு சொல்லி நடுவில் பேசி இத்தனையும் ஒரு மரபுப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
செலிபிரிட்டி ஆயிட்டார் ஒரு கட்டத்துல. ஆஹ் பட்டிமன்ற பேச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே செலிபிரிட்டி ஆகி ஊர் போயிடலாம். நிறைய கோயில் திருவிழானாலே ஐயாவுடைய பேச்சு அப்படின்னு ஆன பிறகு நிறைய கடிதங்கள்லாம் வரும், ரசிகர்கள் ரசிகைகள் கடிதங்கள்லாம் வரும். இப்போ ஒரு கட்டத்துல இந்த பொசசிவ்னஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது அது எல்லா பெண்ணுக்கும் உண்டானது இல்லையா, அந்த மாதிரி தருணங்கள் சந்திச்சது உண்டா?
சின்ன பொறாமை மாதிரி
சிரிப்பே பதிலா சொல்றாங்க போல.
இல்லை இல்லை, இவரே நடிக்க போறாரு, எல்லாருக்கும் அப்பாவா நடிக்கிறேன்னு அந்த ரொம்ப கவலைப்படுவார். கூட கதாநாயகி யாரும் இவருக்கு இது இல்லைன்னா, நீ பொறாமப்பட்டனாலதான் இங்கே யாரும் எனக்கு ஜோடி இல்லை இந்த தடவை அப்படின்னு சொல்லுவார்.
சில இதில் எடுத்த உடனே நீங்கள் வந்து உங்கள் மகளோட வாழ்றீங்க, மனைவியோட வாழ்றேன்னு ஆரம்பிக்கிறா கால் சொல்கிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான். எங்களுக்கு சிரமங்கள் இல்லைன்னு யாரும் நினச்சிடக்கூடாது. எப்படின்னா, எங்களுக்கும் பண கஷ்டம் இருந்திருக்குது. வீடு கட்டுறப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் லோன் வாங்கி கட்டுறப்ப பதினோராந்தேதி வட்டி கட்டலைன்னா ப பதினோராந்தேதி நைட்டு பன்னெண்டு மணி முடிஞ்சிச்சுன்னா அடுத்த மாதம் வட்டியும் சேர்த்து கட்டணும். அப்போ அந்த வட்டி கட்டுறதுக்கு நாங்கள் பட்டப்பாடு, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு உயர்கல்வியில் நாங்கள் படிக்கிறதுக்கு நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்கள், இவங்களுக்கு உடல் நலம் முடியாமல் போகிறப்ப அந்த நேரத்தில் நான் நான் மேடையில் இருப்பேன், ஃபோன் வரும்.
ஆமா, அந்த நேரம் நான் கொஞ்சம் கோவமா கூட இருப்பேன். இவ்வளோ முடியாம இருக்கு, எப்ப பார்த்தாலும் நிகழ்ச்சி நிகழ்ச்சின்னு போறீங்களான்னு சில சமயம் சண்டையெல்லாம் வந்திருக்கு.
அப்போ எனக்கு என்ன கவலையாக இருக்கும்னா, ஒரு பக்கம் இந்த செய்தியை வாங்கி வச்சுக்கிட்டு அங்கே என்னை அறிமுகப்படுத்துவாங்க. வந்திருக்கிற பத்தாயிரம் பேரையும் குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய அப்பா உள்ள கொதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
வீட்டுல சண்டை ஓட்டு.
இப்போ தாக்கம் பிடிக்க முடியாம நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி பாரு இப்படி பாருமாங்க.
ஆமா.
டேய் நீ ஏன்டா நான் படுற பாடு எனக்கு தான்டா தெரியும், அதுக்குள்ளே கார் எடுத்துகிட்டு ஓடி ஆகணும். பல தடவை ஃபெயில் ஆகி நான் பரீட்சை எழுத போகிறப்ப எங்கள் அம்மா தவறி போகிறாங்க. இப்போ அம்மாவுக்கு இறுதி காரியம் செஞ்சுட்டு போய் பரீட்சை எழுதுகிறேன். அப்படி எழுதுகிற போது எனக்கு முத நாள் அம்மாவுக்கு நெருப்பு வச்சோமே இந்த நேரம் எழுதுகிறமேங்கிற கை நடுங்குது. அதே போல் என் தந்தையாருக்கு நெருப்பு வைக்கிறப்ப நான் என்ன கவலைப்பட்டேன்னா, ஒரு நூலகத்துக்கு தீ வைக்கிற மாதிரி நான் கவலைப்பட்டேன். ஏன்னா அவ்வளவு படிப்பாளி, ஒரு லைப்ரரி அளவுக்கான ஒரு ஒரு இவருடைய இந்த ஞானம் யாருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வருது. அதனால் கஷ்டம் நஷ்டம் மற்ற எல்லாம் வரும். என்ன நம்ம நம்புகிற கடவுள் இருக்காங்கன்னு நான் நம்புவேன். அந்த நம்பிக்கைகளை எங்களை ஓட்டிக்கிட்டே கொண்டு போகுது.
சேர்ந்து வளர்றது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா?
எனக்கு முடியாமல் போச்சு ஒரு தடவை. அதே மாதிரி கா அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தபோது கா காலில் ஒரு இது ஏற்பட்டு பிளாக் மாதிரி வந்து ஒரு ஷூட்டிங்கில் இருக்கப்ப திடீர்னு மூச்சு விட முடியாமல் போயிடுச்சு. வந்தா இப்போ ஒரு இதுக்கு பல்மனரி இதில் வந்து
ஆனா அவருக்கே முடியலைனாலும் அந்த நிகழ்ச்சியை கேன்சல் பண்ணிட்டு வர முடியாது.
ஆமாம்
அதெல்லாம் உண்மையில உயிர் போற நிகழ்ச்சி. அஞ்சு நிமிஷம் லேட்டுன்னா ரொம்ப கஷ்டம்.
ஆபத்தாயிருக்கும். அஞ்சு நாள் ஐசியூவில் இருந்தேன். அதை முடிச்சுட்டு நான் திருப்பி ஆண்டாள் கோயிலில் பேச போகிறப்ப இவங்க கூட வர்றாங்க. நான் முதல் நிகழ்ச்சி ஆண்டாள் பேசுகிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில்
அது ஒரு மறுபிறவி மாதிரி தான்
ஆமா, உண்மையில மறுபிறவி தான்.
மறுபிறவி மறுபிறவி மாதிரி தான்
நம்மள்ட்ட அவர் கேன்சல் பண்ண மாட்டே, அவருக்கு கேன்சல் பண்ண முடியாத நிலைமை தான் இருக்கும். அப்பதான் ரொம்ப புரியிற நம்மளுக்கு.
ஐயா. இப்போ சிறு வயதிலேயே தாயை இழந்த வலி, அதை நீங்க பதிவு பண்ணீங்க. இப்போ அந்த ஏக்கம் இருக்கும் எல்லாருக்குமே. தாய் அன்பு அப்படிங்கிறது வந்து அது ஒரு பெரிய வரம். ஆனா அந்த ஒரு ஏக்கம் சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கும். அது வந்து மனைவி வந்த பிறகு அந்த ஏக்கம் ஒரு இடத்துல வந்து தாயன்பு அந்த அந்த நிறைவு ஆயிருக்கும்ல அந்த தருணத்தை.
மடைமாற்றம் மடைமாற்றம் ஆ அதான் நிச்சயமாக இன்னமும் அவங்க அளவுக்கு இவங்க நல்லா சமையல் பண்ணுவாங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, கண்டிப்பா அது ஒரு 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 நிறைவடைஞ்சிருக்கும்ல அந்த ஏக்கம்.
சில நேரங்களில் நான் கலாட்டாவுக்காக சொல்லுவேன், என்ன இருந்தாலும் ரசம் எங்கள் அம்மா வச்ச மாதிரி இல்லை அப்படிமே, அவியல் எங்கள் அம்மா வச்ச மாதிரியுமே.
இல்ல இல்ல இப்ப சண்டை நேருக்கு சில சமயம் சண்டை அன்னைக்கு ஊர்ல இருந்து வந்து வந்துட்டு இருக்கோம், சண்டை வரும்.
அதை சொல்லு நல்லா.
அப்ப எனக்கு பேசுறதுக்கு ஒரு கிழவி இல்லையே அப்படின்னாரு. என்னங்க கிழவி யாரு? எங்க அம்மா இல்லைன்னு சொல்றேன். என் பொண்ணு எல்லாரும் சிரிச்சிட்டோம். எப்ப வந்து சொல்றாரு பாரு உங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பேசுறதுக்கு ஒரு கிழவி இல்லை அப்படின்னு.
இல்லை நான் சொல்லுவேன்ல, எனக்கு என் என் எல்லாரும் இவங்க பக்கம் பேசுகிறாங்க, எனக்கு பேசுறதுக்கு ஒரு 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 கிழவி இல்லாமல் போச்சு எங்கள் அம்மா, என்ன இருந்தாலும் என் பிள்ளையோட வழி அம்மாவுக்கு தான் தெரியும், அது எங்கள் அம்மா சொல்லியிருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
இல்லை, அது பேச்சுக்கு தான் சொன்னார். இருந்தாலும் அது ஒரு எங்க நானும் என் பொண்ணு அதை அடிக்கடி பேசி சிரிச்சுக்குவோம்.
ஐயா, இப்போ உங்களுடைய மன உறவுடைய இந்த நீண்ட பயணத்துல ஒரு விழா அப்படின்னா அது உங்களுடைய அறுபதாம் கல்யாணம், எழுபது வருஷம் அப்படிங்கிற எழுபதாவது கல்யாணம்.
ம் ஆமாம் ஆமாம் நிச்சயமா. எழுபது
அதாவது அறுபதாம் கல்யாணங்கிறதே வந்து ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி.
பெருசு. ம்
எழுபதாவது கல்யாணம் அப்படிங்கிறது அந்த தருணங்கள்லாம் எப்படி இருந்தது?
இல்லை, திருக்கடையூரில் போய் பண்ணோம். நல்லா சொன்னால் என் மகள் அர்ச்சனாவும் மருமகன் கார்த்திகேயனும் மகன் குருவும் மருமகள் ஜீத்துவும் நாலு பேரும் தான் இருந்து நடத்துனாங்க ஒரு திருமணத்தை. இந்த எழுபதாவது தான் நம்ம அவங்க கல்யாணத்தை நடத்துவோம், அவங்க எல்லாம் எங்கள் கல்யாணத்தை ராப்பகலாக கஷ்டப்பட்டு. நாங்கள் வெறும் ஐம்பது பேர் இருந்தோம், முந்நூறு பேருக்கு மேலே வந்தாங்க. அவ்வளோ பேரையும் ரூம் போட்டு தங்க வச்சு இது பண்ணி எல்லாமே பார்த்து பிரமாதப்படுத்தி பாண்டியராஜ சார்லாம் வந்திருந்தார். அப்போ கூட என் பையன் வந்து என்னமோ சொல்லிட்டு இருந்தார், ஏய் அதெல்லாம் செய்ய முடியாதா போடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இதெல்லாம் செய்ய முடியாதுங்கிறீங்க அப்படின்னாரு. இவன் என் முதல் கல்யாணத்துக்கு வந்தா நாங்கள் அப்படின்னு கேட்டேன். இவனும் வரல பொண்ணும் வரல, என் முதல் கல்யாணம் இப்போ வந்து பேசுகிறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு. அது எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. ஏன்னா கல்யாணம் ஆனால் தானே அவனே வருவான்.
இந்த நேர்காணல்லே மில்லியன் டாலர் கொஸ்டின் கேட்க போறேன். இந்த இளமைக்கு ரகசியம் என்ன?
ம்
ஏன்னா என்ன பாருங்க எப்படி சிரிக்கிறாங்க பாருங்க. இது என்னன்னா, நம்ம வந்து சும்மா தோற்றத்துல இளமை அப்படிங்கிறது வந்து அது வேற, அது பேச்சு, அவங்களுடைய நடை, அவங்களுடைய அந்த இயல்பு, பணிகள், அதுவும் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்
தளர்வே இல்லாம இன்னைக்கு முப்பது வயசுலயே முட்டு வலின்னு சொல்லி உட்கார்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்
ஆனா ஒரு ஒரு தளர்வே இல்லாத அந்த இளமையுடைய ரகசியங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கல. நாளைக்கு நாங்களும் இந்த மாதிரி ஒரு ஆளா வந்து பேசுறப்ப ஐயா அன்னைக்கு சொன்னாரு நாங்க சொல்லணும்ல.
ஆமாம். காலையில் எந்திரிக்கிற போது இன்றைக்கி என்ன உற்சாகமான செயல் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். அதை இரவு பன்னிரெண்டு மணி கொண்டு போவேன். ஒன்றும் இல்லையா உடனே ஃபோன் பண்ணுவேன். அங்கிட்டு கமல் எடுத்தாருன்னா நாங்கள் ஒரு ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்போம். லிங்குசாமி சார் பேசினார்னா ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ பேச்சு, படிப்பு, கவிதை, பாட்டு, பயணம் இது எல்லாமே சேர்ந்து நம்மளை உற்சாகம். எது நமக்கு பிடிக்குதோங்க இஷ்டப்படுங்க, அது கஷ்டமாக தெரியாது. இஷ்டப்படுற விஷயத்த நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாலும் சந்தோஷமாக செய்வோம். அது வேணும். சோர்வு வராமல் பார்த்துக்கிறதுக்கு எனக்கு இலக்கியமும் என்னுடைய பயணமும் காரணமாக
சாரை வந்து முதல் முதல்ல வெள்ளித்திரையில பார்த்த அந்த அனுபவம் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் டைம் சார் வந்து ஒரு வெள்ளித்திரையில பெரிய தியேட்டர்ல வர்றாருங்கிற அந்த
இருக்கு.
விருமாண்டி வந்தப்ப எல்லாரும் சேர்ந்து போய் பார்த்தோம்.
இங்கே தான் அம்பிகா தேர்தலில்
ஆமாம், அம்பியா தேட்டரில்.
அந்த நேரத்துல உங்களுடைய அந்த எண்ண ஓட்டம்,
இல்லை, அவரோட நி கனவு நினைவாயிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவர் அதுக்குள்ளே நாடகம் இது எல்லாருக்கும் சொல்றது பேசுறதை விட தான் நடிச்சு சினிமாக்குள்ள வர்றாங்கன்னு பார்க்குறப்ப அவருடைய சந்தோஷம் எவ்வளோ
ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, நான் என் முழு திறமையை வெளிப்பாட்டக்கூடிய வெளி வெளிக்காட்டக்கூடிய ஒரு படம் இன்னும் வரலங்க. க கமல் சாரே சொல்வார், வி கே ராமசாமிக்கு பிறகு அந்த இடத்துல அந்த மாதிரி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் இல்லை. நீங்கள் வந்திருக்கணும், என்னமோ நீங்கள் பல்வேறு விஷயங்களுக்குள்ளே போகிறதுனால வராம போகிறீங்க அப்படின்னு சொல்லி.
ஐயா மனம் திறந்து அம்மா ரெண்டு பேரும் வந்து உங்களுடைய ஒரு இல்லற வாழ்வை எங்களுக்கு ஒரு ஒரு படம் மாதிரி இருந்தது, பாக்குறதுக்கு ஒரு திரைப்படம் மாதிரி அருமையா எடுத்து சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய அன்புக்கும் ரொம்ப நன்றிம்மா.
நாங்களும் ரொம்ப நன்றி சொல்கிறோம். ஏன்னா எங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு பதிவாக நாங்கள் இதை கருதுகிறோம். கலாட்டா டிவியினுடைய ரொம்ப விரும்பத்தக்க நேயர்களில் நானும் ஒருத்தன். எப்போவும் நான் தொடர்ந்து அதை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுவும் பல்வேறு துறைகளில் நீங்கள் வந்து பயணிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு நடுவில் நீங்கள் பரபரப்பான செய்திகளாக கொடுக்கக்கூடியதுக்கு நடுவில் ஒரு எளிய குடும்பத்தை பற்றிய செய்தியை நீங்கள் வந்து எடுத்தது, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கிட்டு வந்து எடுத்ததுக்காக விவேக் உங்களுக்கும் உங்களுடைய குழுவினர் அத்தனை பேருக்கும் கலாட்டா டிவியை சேர்ந்த நண்பர்களுக்கும் என்னோட அன்பான பாராட்டி வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள், கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலோடு சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.